டைம் வேற ஆகுதுடா தம்பி.
ஐயா ஓட்டின்னு தானே வரேன், வாயேன்.
என்னடா என்னடா ஆச்சு தம்பி?
தெரியலண்ணா, டப்புன்னு வண்டி நின்னு போச்சு.
சரி செல்ஃபு போட்டு பாடுறா தம்பி.
பெட்ரோல் இல்லையான்னு தெரியலையே. பெட்ரோலே காணோம்ண்ணா சுத்தமா.
ஆட என்னடா இது, அவசரமா போகணுமே.
பெரியவரா, இங்க பெட்ரோல் பங்க் எங்க இருக்குது?
என் பேர் ராஜகாந்திப்பா.
ஏங்க பேரை கேட்கல, பெட்ரோல் பங்க் எங்கங்க இருக்கு?
பேப்பர் காலையிலே போட்டுட்டேன்.
என்னடா சொல்றாரு அவரு?
நீயே தான் கேக்குற, நானும் தான் கேக்குறேன்.
பெரியவரே, பெட்ரோல் பங்க் பெட்ரோல் பங்க் எங்க இருக்கு?
அதான்ப்பா சொல்கிறேன், காலையிலே போட்டுட்டேன். பெரிய நியூஸ் எதுவும் இல்லை.
ஐயோ, ஸ்பீக்கர் அவுட்டு போல தெரியுதுடா.
ஆ அது ஒருத்தர் வராரு பாரு உள்ள இருந்து.
இவர்கிட்ட கேட்டா கரெக்டா இருக்கும். நோ, இங்க பெட்ரோல் பங்க் எங்கண்ணா இருக்கு?
பேப்பர் தானே காதாலே போட்டு போயிட்டாங்களே.
நோ, பேப்பர் இல்லனா பெட்ரோல் பெட்ரோல் பங்க்.
காலையிலே ஒயின் ஷாப்புக்கு வழி கேட்குறீங்களே, நியாயமா?
நம்ம எப்படா ஒயின் ஷாப் போய் கேட்டோம்?
நோ, ஒயின் ஷாப் இல்லனா பெட்ரோலு.
எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைப்பா, நீங்கள் வேணா போய் குடிங்க.
என்னப்பா சாப்பிட்டியா?
அப்பா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவேண்ணா.
சாம்பார் சாதமா? சரிப்பா.
அப்பா அம்மா வந்துச்சுன்னா நான் வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லு.
ஏன்பா தலைவலியா, வேலைக்கு போகலையா?
ஆம்பா நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னா.
ஊசி போட்டுக்குப்பா.
பா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன்பா.
அப்பனுக்கும் புள்ளிக்கும் டோங்கிரி காது போல்துடா.
ஆனா நோ, அங்க பாருண்ணா
டேய், லைன் ஆகுதாடா வண்டிய?
வண்டி இருக்குது, அங்க பாரு.
அங்க என்ன ஆகுது? ஆட்டோ.
ஆடா ஆட்டோ பக்கத்துல பாருண்ணா.
ஆட்டோ பக்கத்துல இன்னொரு வண்டி இருக்குது.
ஐயா கேனுக்கு இத தெரியல,
அதை வச்சு என்னடா பண்றது?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லுவாங்க. போ, அந்த கேன் எடுத்து எதுனா ஒரு வண்டியில போய் பெட்ரோல் புடி.
ஆ, நல்ல யோசனை ஆகுதே. இந்த பெருசு போட்டு குத்துச்சுன்னா என்னடா பண்றது?
ஆமா, அது போட்டு குத்து ஒருத்தனுக்கு புரிஞ்சு போனா போய் எடுத்து புடிண்ணா.
ஆ சரி, நீ இந்த பெருசுகிட்ட பேச்சு போட்டுனுரு, நான் போய் பெட்ரோல் பிடிக்கிறேன்.
போ போ. அப்புறம் தாத்தா வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா?
சாயங்காலமா டீ குடிப்பேன்.
ஐயோ திரும்ப திரும்ப இந்த ஆள்கிட்டே மாட்டேனே. இன்னும் டக்குன்னு போனா
இருடா, எந்த வண்டியில பிடிக்குதுன்னு பயமாகுதே.
அந்த பக்கம் இருக்குது பாரு ரெண்டு வண்டி, அதுல புடி.
டேய் நீ வாடா, பயமாகுதே.
ஐயா நீ குடு, நீ குடிக்க தேவையில்ல.
எவன் கையை வச்சாலும் வெட்டுவேன். பாக்குறியா நீ? பாக்கல. அவன் அவன் இஷ்டத்துக்கு என்னென்னமா பண்ணுவீங்க. ஆமா, வண்டியில நேற்று பெட்ரோல் போட்டா மொத்தம் காலி பண்ணிட்டு எம்டி வண்டி விட்டு போனா இப்ப நான் நடந்து போகணுமா? எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன ஊ கிண்டல் பண்றியா?
நோ, நான் என்ன கிண்டல் பண்றான்?
நான் ஊ ஊன்ற என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன கேவலமா இருக்குதா?
கேனு சுத்தமாகட்டும்னு ஊதுன, இது தப்பானா?
அப்ப அது சவுண்டோட ஊதாத, இப்படி உதறினா கிளீன் ஆயிடும். தட்டிட்டு போ.
என்னப்பா சந்தோஷமா போற போல இருக்குது.
ஆ, தலைவாழை இலை போட்டு வடை பாயசம் பொங்கல் எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டு ஏசி கார்ல போறேன். டாட்டா.
சாவுக்கு போறியா?
நீ தட்டுவேன் ஒண்ணு போட்டா போயிடுவேன். காலையில வேலைக்கு போறேன்னு சாவு போறியா துண்டு போறியான்னு கேட்டுக்கோங்க.
என் பையன் ஆஸ்பத்திரி போய்க்கிறான்பா, என்னாச்சுன்னு பாருப்பா.
உன் பையனை ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு ஊசி போட்டு போறதா வேலை. போயா போயா வேலையை பாரியா.
எப்பா போயாச்சு.
ஏய், என்னடா அப்படி கத்திட்டு போறான் அந்த ஆளு?
சரி விடு, போயிட்டான்ல. சரி வா, வண்டியில போய் பெட்ரோல் பிடிக்கலாம்.
அதுலதான் பெட்ரோல் இல்லைன்ட்டு போறானா?
அப்ப அந்த வண்டியில பிடிக்கலாம்.
அந்த வண்டியில பெட்ரோல் இருந்தா அதை எடுத்துன்னு போயிருக்க மாட்டானா?
அப்ப இதுல பிடிக்கலாமா?
இதுல பெட்ரோலே பிடிக்க முடியாதுடா.
அங்க ஒரு வண்டிக்கு இது பேரு, அதுல பிடிக்கலாம் வா.
அடே டே வந்துக்கிறீங்க, எப்போ வந்தீங்க?
பாத்துட்டான்டா.
நானே போன் பண்ணலான்னு நினைச்சேன், நேரம் ஆயிடுச்சேன்ட்டு.
எதுக்கு?
அப்பப்போ சொல்லிருக்க முடியும். இந்த வண்டி தான் அது.
இந்த வண்டியா? எந்த வண்டி இந்த வண்டிய?
ஓ லட்சல போட்டனப்பா, அதானே பார்க்க வந்தீங்க?
ஆமான்னு சொல்றா.
ஆமா ஆமா ஆமா, அந்த வண்டி தான் இதா?
என் விலை பதினஞ்சாயிரம் ரூபாங்க, நீங்க பார்த்து கேளுங்க.
ஓட்டி பார்த்தாதான் சொல்ல முடியும். கொஞ்சம் சாவி குடுக்குறீங்களா?
சாவி கொடுத்தா எப்படி ஓட்டி பார்ப்பீங்க?
இது என்னப்பா கேள்வி? ஸ்டார்ட் பண்ணி தான் ஓட்டுவோம்.
ஸ்டார்ட் பண்ணி ஓட்டணும்னா பெட்ரோல் ஓடல.
இல்லையா?
நேத்தாப்பா அந்த வண்டியில இருந்து எடுத்து ஊத்துனேன், இப்போ அதுவும் காலியா.
எது அந்த வண்டியா? இப்ப திட்டிட்டே ஒருத்தர் போனாரு.
ஆமாப்பா, அவன் வண்டியில தான்ப்பா ஊத்துனா. அவன்கிட்ட சொல்றாத, மோசமான ஆளு.
யாரையா அவரு மோசமான ஆளு, நீ நல்லவனா? திருடி பெட்ரோல் ஊத்துறதுனா ஒரு பழுப்பாயா?
வய வயன்னு ஏங்க பேசினீங்க? இரநூறு ரூபா பெட்ரோலுக்கு விட்டுட்டு பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் குத்துட்டு எடுத்துன்னு போங்கலேன்.
ஏய், அங்க நிக்குது பாரு ஒரு வண்டி, அது ஒன்றரை லட்ச ரூபா. இது எவ்வளவு சொன்ன?
பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்.
அந்த வண்டி ஓடனாலும் பெட்ரோல் வேணும், இந்த வண்டி ஓடனாலும் பெட்ரோல் வேணும். இப்ப ரெண்டு வண்டியிலயும் பெட்ரோல் இல்ல, என்ன பண்றது?
புரியலையே.
எங்களுக்கும் புரியாம பெட்ரோலுக்கு வழி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கான். அட போயா, வா தம்பி.
உள்ளிய பாத்தியாவா? நானே செல்போன் விட்டு வந்துட்டேன்னு பார்த்துட்டு இருக்கேன். பா நில்லுங்க, நான் ஏன் விட்டான்னு வரீங்க?
நோ, உங்க வண்டியில பெட்ரோல் ஏத்துது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
எடி செருப்பால எவன் எடுத்தது
கொஞ்ச நேரத்துல ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி.
சொல்லுப்பா, யார் எடுத்தது?
அத பாரு, நான் எதிர் வீட்டுக்காரன், அவன் தானே எடுத்தான்.
ஏய்
ஐயோ, கோத்து விட்டானுங்க, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
போனா போனா வீரத்தை காமினா.
இருடா டேய்.
<laughs> அண்ணா பாட்டில் எடுத்து வச்சுக்கிறேன், சாயங்காலம் போலாமா?
தம்பி போற போக பார்த்தா செம்ம சண்டை நடக்கும் போல.
டேய்
அண்ணா ரெண்டு பாட்டில்ண்ணா.
உண்மையா சொல்ற?
பொய்யா சொல்ல போறேன்.
நல்ல தம்பிப்பா நீ.
என்னடா ஒண்ணு சொல்லிட்டாங்க.
சரி வா, நம்ம வேற எங்கேயாச்சும் வண்டி தள்ளிக்கினே போயிடலாம்.
என்னப்பா எங்க தள்ளி போறீங்க வண்டியா?
கைலாங்கடையில போட்டுலான்னு எத்துன்னு போயின்னுக்குறோம். நாங்க போறோம்.
பைத்தியக்காரனுங்க, நல்ல வண்டியே காலாகல போடுறாங்க பாரு. இது நம்ம வண்டியும் எவ்வளோ மேலு.
ஆமாண்ணா.